நண்பர்களே, சினிமா தியேட்டரில் போய் பார்த்து நிறைய நாட்கள் ஆகிவிட்டது. தொடரும் மலையாள படம் மிகவும் நன்றாக இருக்கிறது என்று கேள்விப்பட்டு படம் பார்க்க வேண்டும் என்று பெரிய ஆவல். பாலக்காடில் மூன்று தியேட்டர்களில் நான்கு ஷோவாக தொடரும் படம் ஓடிக்கொண்டிருந்தது. படம் திரையிடப்பட்டு ஒரு வாரம் ஆகியும் ஹவுஸ்ஃபுல், டிக்கெட்டு கிடைக்கவில்லை. எல்லாம் ஆன்லைன் புக்கிங். படம் ஐந்தரை மணிக்கு என்றால் நாலரை மணியிலிருந்தே கியூ தியேட்டர் வாசலில் நிற்கிறது. நான் போய் தியேட்டரில் நின்று டிக்கெட் வாங்க போய் கிடைக்காததனால் மறுநாள் காலையில் உள்ள பத்தரை மணி ஷோக்கு தான் இரண்டு டிக்கெட் கிடைத்தது. அதுவும் ஜி ஒன் வரிசையில்தான், திரைக்கு மிக அருகில். அன்று நாங்கள் ஊர் திரும்ப வேண்டிய கட்டாயம் இருந்தாலும் பரவாயில்லை, எப்படியும் படம் பார்த்துவிட வேண்டும் என்ற ஆவலால் காலையில் ஒன்பதரை மணிக்கே பத்தரை மணி ஷோவுக்கு தியேட்டர் வாசலில் போய் காரை நிறுத்திவிட்டோம். ஏனென்றால் கார் பார்க்கிங்க்கு இடம் கிடைக்காது. அந்த நேரத்திலேயே பிள்ளைகள் பலரும் தங்கள் மொபைலை நோண்டிக்கொண்டு தியேட்டர் வாசலில் நிற்கிறார்கள் பாருங்கள். பாலக்காடு பிரியா தியேட்டர் இது. கேட்டு திறந்தவுடன் முதல் ஆளாக காரை ஓட்டிக்கொண்டு பார்க் செய்துவிட்டோம். அதற்கு பிறகு இடம் கிடைக்காது. கேட்டு திறந்தவுடன் அனைவரும் டிக்கெட் வாங்குவதற்கு ஓடி சென்று கியூ வரிசையில் நிற்கிறார்கள். நாங்கள் நிதானமாக சென்று தியேட்டருக்குள் ஏறினோம். தியேட்டர் காட்சிகளை நீங்களே பாருங்கள். இன்னும் படம் போடுவதற்கு அரை மணி நேரம் இருக்கிறது. அனைவரும் பாப்கார்ன் ஷாப்பிலும் கடைகளும் நிற்கிறார்கள். அப்பாடா, தியேட்டர் கதவை திறந்து விட்டார்கள். உள்ளே நுழைந்து எங்கள் சீட்டை கண்டுபிடித்து நாங்கள் இருக்கையில் அமர்ந்து தியேட்டரை சுற்றுமுற்று பார்க்கிறோம். ஒருவர் ஒருவராக தியேட்டருக்குள் வந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் அரை மணி நேரத்திற்குள் தியேட்டர் ஃபுல் ஆகிவிடும். நீங்கள் சினிமா பார்த்த அனுபவம் எப்படி? உங்களுடைய அனுபவத்தை நீங்கள் தெரிவிக்கலாமே கமெண்டில். பாலக்காடில் நல்லொரு தியேட்டர், நல்ல இருக்கைகள், குளிர்சாதன வசதி, சுத்தமாக இருக்கிறது. படம் எப்போது போடுவார்கள்? ஆர்வம் அதிகரிக்கிறது. ஒருவர் ஒருவராக வந்து கொண்டிருக்கின்றனர்.
அட்வர்டைஸ்மெண்ட் போட ஆரம்பித்து விட்டார்கள். இதோ மோகன்லால் திரையில் தோன்றுகிறார். ஒரே கையடி விசில் சப்தம். அட்வர்டைஸ்மெண்ட்டு தான், ஆனால் ரசிகர்களின் ஆர்வத்திற்கு ஒரு குறைவும் இல்லை. படம் துவங்கிவிட்டது நண்பர்களே. உங்கள் தியேட்டர் அனுபவம் எப்படி? வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும் ஷேர் செய்யவும் மறக்காதீர்கள் நண்பர்களே.